வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் துளசி திருக்கல்யாணத்தை பற்றி பார்த்துருக்கோங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை பார்த்துட்ருக்கிறது வந்து எங்கள் வீட்டில் நடந்த துளசி திருக்கல்யாணமுங்க. அதாவது 13ஆம் தேதி நவம்பர் மாதம் புதன்கிழமை அன்று நடந்ததுங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கே துவாதசி வந்துடுத்து. அது புதன்கிழமை 10:30 மணி வரைக்கும் இருக்குங்க. அதனால் காலையிலேயே 8 மணிக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் பூஜை செஞ்சோம். அதாவது துளசி மாடம் இருக்குது. அந்த துளசி மாடத்தில் இருக்கிற துளசியை வந்து நம்ம நல்லா பூ மாலையால் அலங்காரம் செய்து விளக்கை ஏற்றி நம்ம வந்து கோலம் போட்டு சுற்றியுற துளசியை சுற்றி நல்லா அழகாக கோலம் போட்டுட்டு கிருஷ்ணர் படம் இருந்தது. அதாவது பசுமாடோடு இருந்த கிருஷ்ணர் படம், கோமாதாவோடு சேர்ந்த இருந்த கிருஷ்ணர் படம் ரொம்ப விசேஷங்க. அதை பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து தூப தீபம் காண்பித்து வந்து நெய்வேத்தியம் பண்ணினேங்க. நெய்வேத்தியம் வந்து மாதுளம் பழம், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி பாயசம் பண்ணினேன் நான். நீங்கள் எந்த பாயசம் வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் நெய்வேத்தியம் பண்ணலாம். அடுத்தது வந்து வெத்தலை பாக்கு, பழம், பூவு, அப்புறம் வஸ்திரம், ரவிக்கை துணி வைக்கணுங்க. ப்ரௌன் கலரில் நான் ரவிக்கை துணி வச்சேன். அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், கண்ணாடி சீப்பு அதெல்லாம் வச்சேன். அப்புறம் அலங்காரத்துக்கு வந்து மாலை, துளசி அம்மனுக்கு வந்து மாலை போட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சேன். செம்பருத்தி பூ கிடச்சிது. செம்பருத்தி பூ வந்து அலங்காரமாக செஞ்சு வச்சேங்க. அழகாக அலங்கரித்து நம்ம வைக்கணும். கண்ணாடி வளையல் பாருங்கள், சைடில் நான் சாய்ச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தாலியில் வந்து மஞ்சள் சரடில் வந்து நல்லா வந்து பூவை சுற்றி நம்ம கிருஷ்ணருக்கும் துளசி அம்மனுக்கும் சேர்ந்து 3 முடிச்சாக கட்டணுங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் காட்டணும். இப்படி தாங்க பூஜை செய்யணும். வெத்தலை பாக்கு, பழம் அதெல்லாம் வைக்கணும். செங்கல் சைடெலாம் வச்சிங்கன்னா இப்போ எனக்கு காற்றுல வந்து அணைஞ்சிடுது. அதனால் செங்கலுக்கு நடுவில் நான் இந்த அகல் விளக்கை வச்சுருக்கேன். அந்த அகல் விளக்கு வச்சுட்டு சுற்றியுற கோலம் போட்டிருக்கேன். ஸ்வஸ்திக் கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அந்த செங்கலை சுற்றி வச்சுட்டு அலங்காரம் செஞ்சு நம்ம வந்து ஓம் துளசி தாயே போற்றி, ஓம் துளசி தாயே போற்றி, ஓம் துளசி தாயே போற்றின்னு சொல்லணும். முதல்ல வந்து விக்னேஸ்வரனை வேண்டிண்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்புறம் நம்ம துளசி தாய்க்கு பூஜை செய்யணும். 108 அஷ்டோத்திரம் துளசி தேவியோடது இருக்குங்க. Google இல் போய் பார்த்தீங்கனாலே கிடைக்கும். அதை வச்சு நம்ம பூக்களால் அர்ச்சனை பண்ணோம். அப்புறம் ஆர்த்தி எடுத்திருக்கேங்க. ஆர்த்தி வந்து எப்படி எடுக்கணுன்னா, தண்ணியில் வந்து மஞ்சப்பொடியும் சுண்ணாம்பும் கலந்தால் சகப்பாக ஆகுங்க. அதான் ஆர்த்தி. அப்புறம் பக்கத்துலேயே தூபக்காலில் வந்து நான் வந்து ஏற்கனவே காமிச்சிருக்கேன். அதாவது தேங்காவோட சரடு, தேங்காய் நாரை வச்சுட்டு அது மேலே கற்பூரத்தை தூவினோன்னா ஈஸியாக பற்றிக்கும், வீடு நிறையா நமக்கு புகை கிடைக்கும். அது மேலே வந்து அந்த சரடு காஞ்ச பிறகு நல்லா பத்தின்றது பிறகு நம்ம வந்து சாம்பிராணி அதில் போட்டு காட்டலாம். அப்போ ரொம்ப நேரம் வருங்க, வீடு ஃபுல்லாக வரும். அம்மனுக்கும் நம்ம காட்டலாம். ஆர்த்தி எடுக்கணும் பாருங்கள். ஏன்னா கல்யாணம் திருமணமான தம்பதியருக்கு ஆர்த்தி எடுப்போம் இல்லையா, அந்த முறை தான். அதனால் அம்மனுக்கு வந்து ஆர்த்தி காட்டணும். 3 முறை வந்து வலது பக்கம் சுற்றிட்டு அம்பாளை மனசார நினச்சி வேண்டணுங்க. இப்படி thulasi poojai, thulasi vizha, thulasi thirukalyanam பண்ணினா அந்த வீடு வந்து செழிப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். மற்றும் நிதி நெருக்கடியிலிருந்து நாம் விலகலாம், நிதி நெருக்கடி இருக்காது, சகல அஷ்ட ஐஸ்வர்யம் வீட்டிற்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி வாசம் செய்வாள். மற்றும் விஷ்ணு பகவான் நம்ம வீட்டிலேயே இருக்கா மாதிரி ஒரு ஐதீகம். விஷ்ணு பகவானும் துளசி தேவியும் நம்ம வீட்டிலேயே லக்ஷ்மி கடாட்சமாக வீட்டில் இருக்கா மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குங்க. மற்றும் இது வந்து தடைகள் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன தடைகள் எதுவாக இருந்தாலும் விலகும். மற்றும் திருமண தடையோ வேலை தடையோ வீட்டில் குடும்பத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அதனால தான் நம்ம வந்து thulasi thirukalyanam, துளசிக்கு விளக்கேற்றும். காத்தாலையும் சாயங்காலமும் தினமும் விளக்கு ஏற்றணுங்க. துளசி மாடம் வச்சுருக்கிறவங்க துளசி செடி ஒரு தொட்டியில் வச்சாலும் போதும், தினமும் நீங்கள் விளக்கு ஏற்றணும். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி. புனிதமான துளசி, அதாவது துளசி தாய் வந்து மிகவும் புனிதமானவள். அதனால் துளசி செடிக்கே தனி சிறப்பு உண்டு என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதனால் இந்த மெடிசினல் வேல்யூவும் அதிகமாக இருக்கும். துளசி காற்றை நம்ம சுவாசித்தாலும் நமக்கு உள்ளே இருக்கிற நோய் நொடிகள் எல்லாம் நீங்கும். அப்புறம் கற்பூரம் காண்பித்து நம்ம அம்பாளை நமஸ்கரித்து நம்ம வந்து பிரசாதமாக பிரசாதத்தை படைத்து நம்ம பூஜையை முடித்து கொள்ளலாம்ங்க. இப்போ பாருங்கள், மாதுளம் பழம் நான் வச்சுருக்கேன்.
அம்மனுக்கு கோலம் போட்டு எல்லாம் அலங்காரமாக வீடே வந்து உங்களுக்கு கோலாகலமாக மங்களகரமாக இருக்குங்க. நல்லா எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அப்படி அலங்காரம் பண்ணலாம். சைடெல்லாம் விளக்கு ஏற்றலாம், நிறைய பூ போடலாம், நல்லா அமுக்கலமாக எப்படி வேணாலும் ரங்கோலி போடலாம். வாசல்லையும் சரி, வாசப்படியில், வீட்டு பூஜை அறையில் போடலாம். உங்களுக்கு மணிமாலை என்ன கிடைத்ததோ, கழுத்தில் ஏதாவது மணிமாலை கிடைச்சதுனாலும் சரி, நான் கிறிஸ்டலில் போட்டிருக்கேங்க. கிறிஸ்டலில் எல்லோலையும் டார்க் க்ரீன்லேயும் கலந்த கிறிஸ்டலில் எனக்கு மாலை கிடச்சது. அதை வந்து அம்பாளுக்கு, அதாவது நான் வந்து துளசி மாடத்தில் நான் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பூ கிடைக்குதோ உங்களுக்கு அதை வச்சு சுத்தீர அலங்காரம் பண்ணி அம்பாளை நம்ம பிரார்த்தனை செய்யலாம். உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாத பெண் அல்லது ஆண் இருந்தாக்க சரி, அவர்களுடைய திருமணம் கைகூடி வரும். மற்றும் வரன் அமையாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும் என்பது ஐதீகம். மற்றும் வீட்டில் இருக்கும் அனைத்து துர்சக்திகள், தீய சக்திகள், துர்சக்திகள் எல்லாம் விலகி ஓடும் என்பது நம்பிக்கை. அதனால் thulasi poojai, thulasi thirukalyanam வந்து ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி அன்று ஐப்பசி மாதத்தில் நம்ம செய்வோம். அதனால் 13ஆம் தேதி இன்றைக்கி புதன்கிழமை காலையில் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் 12ஆம் தேதி நேற்று செய்யணுன்னா மாலை 4 மணிக்கு நீங்கள் செய்யலாம். நேற்று இன்றைக்கி காலையில் நான் செஞ்சுருக்கேன். விளக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். 2 விளக்கு அல்லது 3 விளக்கு, எவ்வளோ விளக்கு வேணாலும், குத்தி விளக்கும் ஏற்றலாம், 5 முகம் வைத்து விளக்கும் ஏற்றலாம். அதே மாதிரி துளசி செடிக்கு அருகில் தினமும் நான் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்ற சொல்லியிருக்கேன் இல்லையா, நெய் தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றினால் மிகவும் நல்லது மற்றும் சகல ஐஸ்வர்யம் வந்து சேரும். அதே மாதிரி கோமாதா இருக்குது பாருங்கள், கிருஷ்ண பகவானுடைய கோமாதா கூடவே இருக்குது. அந்த பசுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு, கிருஷ்ண பகவானுக்கும் மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்யணும். ஏன்னா கோமாதாவில் 33 கோடி தேவர்களும் கோமாதாவில் இருக்காங்க. அதனால் நம்ம அனைத்து தேவர்களையும் இன்னைக்கு நம்ம கும்பிட்டு நம்ம வழிபட்டா மாதிரி நமக்கு இருக்குங்க. அதனால் நமக்கு வந்து அவர்களுடைய அனைத்து அருளும் நம்ம பெறுவோம் இன்னைக்கு. அதனால் எனக்கு இந்த படம் இருந்தது, அதனால் இதை வச்சு நீங்கள் வந்து சால கிராமம் கல் அந்த மாதிரி வச்சும் நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கோமாதா சிலை மாதிரி இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் சிலையாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் வச்சு நீங்கள் தாலி கட்டி துளசிக்கும் கிருஷ்ணருக்கும் பண்ணலாம். அடுத்தது ஆர்த்தி எடுத்து தூப தீபம் காண்பித்து கற்பூரம் காண்பித்து அப்படியும் நீங்கள் செய்யலாம். படம் இருந்தாலும் படத்தை வைத்தும் நீங்கள் நெய்வேத்தியம் செய்து அவர்களுக்கு ஆர்த்தி எடுக்கலாம். மிக அற்புதமான அருமையான பூஜைங்க. நம்ம கையால் அவர்களுக்கு கல்யாணம் திருக்கல்யாணம் செய்வதற்கு கோடி புண்ணியம் கிடைக்கணுங்க, நமக்கு கிடைத்திருக்க வேண்டும். அதனால் நம்மளுடைய பாவங்கள் படிப்படியாக நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் மங்கள பொருள்களெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பூஜை செய்யணுங்க, thulasi poojai. மற்றும் உங்களுக்கு பூஜை 108 பூஜை அஷ்டோத்திரம் சொல்ல முடியலன்னா ஓம் துளசி தாயே போற்றி துளசி தாயே போற்றின்னு சொல்லலாம். அப்புறம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லலாம். ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லலாம். இந்த ஸ்லோகமும் சொல்லலாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் உண்டு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இன்னொரு முக்கியமான பலன் ஒன்று உண்டுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். துளசி தாயை வேண்டி நம்ம பூஜை செய்தால், திருக்கல்யாணம் செய்தால் கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் உள்ள அனைத்து சண்டை சச்சரவுகள், வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பணப்பற்றாக்குறை நீங்கும் மற்றும் ஏழ்மை நிலை மாறும் மற்றும் செல்வம் அதிகரிக்கும் மற்றும் சகல வளர்ச்சி உண்டாகும். தொழிலும் சரி மற்றும் உத்தியோகத்திலும் சம்பள உயர்வு ஏற்படும். மற்றும் கிருஷ்ணனை பூஜை செய்யும் பொழுது நம்ம என்னதான் பூக்களால் அலங்காரம் செய்தாலும் சரி, அர்ச்சனை செய்தாலும் சரி, ஒரே ஒரு துளசி இலையால் அவருக்கு அர்ச்சனை செய்தால் போதுங்க, அவர் மனம் குளிர்ந்து போயிடும் என்று சாஸ்திரங்கள் கூறப்பட்டிருக்கிறது. மற்றும் பூஜையே நிறைவு பெறும். அப்போ தான் துளசி இலையால் பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்தால் பூஜை நிறைவு பெறும். அதனால் கோயிலுக்கு போகும்போது, கிருஷ்ணரை பார்க்க போகும்போது மற்றும் விஷ்ணு பகவானை தரிசிக்க போகும்போது நம்ம துளசி மாலையை விஷ்ணு பகவானுக்கு அணிவித்தால் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நான் ஏற்கனவே ஒரு thulasi poojai எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, என்ன பிரசாதம் வைக்க வேண்டும் என்பதை ஒரு தனி வீடியோவாகவே நான் போட்டிருக்கேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்த thulasi poojai, thulasi thirukalyanam. ஏற்கனவே செய்கிறவங்க, திருக்கல்யாணம் செய்கிறவங்களுக்கு இது புரியும். ஆனால் செய்யாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது துளசி மாடம் வச்சுருக்கிறவங்க, துளசி தொட்டியில் வச்சுருக்கிறவங்க திருக்கல்யாணம் எப்படி செய்வது அப்படின்னு இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஆர்த்தி எடுக்கும்போதும் நம்ம பாட்டு பாடி ஆர்த்தி எடுக்கணுங்க அம்மனுக்கு.
எப்போவுமே வந்து நம்ம ஆர்த்தி எடுக்கும் பொழுது பாட்டு பாடணும். அம்பாள் பாட்டு பாடலாம். அப்படிலாம் ஆர்த்தி பாடல், அதாவது லக்ஷ்மி தேவியை வீட்டுக்கு வரவழைக்கும் பாடல் நிறையா இருக்குங்க. அந்த பாட்டை பாடலாம். அடுத்தது வந்து நம்ம அட்சதையை எடுத்து எல்லார் தலையிலையும் போடணுங்க. அட்சதைன்னா பச்சை அரிசியில் மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கணுங்க. மஞ்சள் கலந்த அரிசி, அதுதான் அட்சதை. அந்த அட்சதையை வந்து நம்ம எல்லார் தலையிலையும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை தலையிலையும் அவங்க மேலே போடணும். அதாவது நம்ம திருமணத்தை நாம் நடத்தினா மாதிரி, திருமணத்துக்கு நம்ம வந்தா மாதிரின்ற மாதிரி அர்த்தம் அது. அதனால் பகவானுடைய திருமணம் இல்லையா, துளசி தாயோட திருமணம் இன்றைக்கி நடந்திருக்கு இல்லையா, அதனால் நம்ம அனைவரும் அவர்கள் வந்து நம்ம ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால் அந்த அட்சதையை நம்ம எல்லாரும் தலையில் போட்டுட்டு நமஸ்காரம் பண்ணி மனதார பிரார்த்தனை செய்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை நீங்கள் அந்த துளசி மாடத்தை வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பாக அடுத்த வருடத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல செய்தி ஓடி வரும், உங்கள் வீடு தேடி வரும். அடைப்பட்ட வாசலெல்லாம் திறக்கும் மற்றும் அஷ்ட ஐஸ்வர்யமும் லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீட்டை வந்து சூழும் என்பது நம்பிக்கை. அதனால் தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்த பாவங்களும் நீங்கும். அதற்கான மன்னிப்பு கேட்கும் ஒரு நேரமாகவே இது அமையும். இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்று இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.